இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
TNPSC வினா விடைகள் பாடம் இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர்களின் பங்கு. கேள்வி 1. இந்திய தேசிய இராணுவத்தை இன் தலைமையில் உருவாக்கினர். அ. சுபாஷ் சந்திரபோஸ் இந்தியர். ஆ. சுபாஷ் சந்திரபோஸ் ஜப்பானியர். இ. மோகன் சிங் ஜப்பானியர். இ. மோகன் சிங் இந்தியர். விடை இ. மோகன் சிங் ஜப்பானியர். பாடம் முத்தொள்ளாயிரம். கேள்வி 2. சொல்லும் பொருளும் பொருந்தியுள்ளது எது? அ. வருக்கை இருக்கை. ஆ. புல் தாவரம். ஈ. அள்ளல் சேறு. ஈ. மடிவு தொடக்கம். விடை இ. அள்ளல் சேறு. பாடம் முத்தொள்ளாயிரம். கேள்வி 3. இளங்கமுகு செய்கோலம் இலக்கணக்குறிப்பு தருக. அ. உருவகத் தொடர் வினைத்தொகை. ஆ. பண்புத்தொகை வினைத்தொகை. இ. வினைத்தொகை பண்புத்தொகை. ஈ. பண்புத்தொகை உருவகத் தொடர். விடை ஆ. பண்புத்தொகை வினைத்தொகை. பாடம் முத்தொள்ளாயிரம். கேள்வி 4. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு நல்யானை கோக்கிள்ளி நாடு இத்தொடர்களில் குறிப்பிடப்படுகின்ற நாடுகள் முறையே. அ. பாண்டிய நாடு சேர நாடு. ஆ. சோழ நாடு சேர நாடு. இ. சேர நாடு சோழ நாடு. ஈ. சோழ நாடு பாண்டிய நாடு. விடை இ. சேர நாடு சோழ நாடு. பாடம் சீவக சிந்தாமணி. கேள்வி 5. வெறிகமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் யாது? அ. மணம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர். ஆ. வறண்ட வயலில் உழவர் வெள்ளமாய் அமர்ந்திருந்தனர். இ. செறிவான வயலில் உழவர் வெள்ளமாய் கூடியிருந்தனர். ஈ. பசுமையான வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர். விடை அ. மணம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர். பாடம் இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர்களின் பங்கு. கேள்வி 6. கூற்று இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான். இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். காரணம் இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலுச்சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். அ. கூற்று சரி, காரணம் சரி. ஆ. கூற்று சரி, காரணம் தவறு. இ. கூற்று தவறு, காரணம் சரி. ஈ. கூற்று தவறு, காரணம் தவறு. விடை அ. கூற்று சரி, காரணம் சரி. பாடம் பெரிய புராணம். கேள்வி 1. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று பெரியார் உயிர் எழுத்துகளில் ஐ என்பதனை ஐ எனவும் ஔ என்பதனை அவ் எனவும் சீரமைத்தார். காரணம் சில எழுத்துகளை குறைப்பதன் வாயிலாக தமிழ் எழுத்துகளின் எண்ணிக்கையை குறைக்கலாம் என்று எண்ணினார். அ. கூற்று சரி, காரணம் தவறு. ஆ. கூற்று காரணம் இரண்டும் சரி. இ. கூற்று காரணம் இரண்டும் தவறு. விடை ஆ. கூற்று காரணம் இரண்டும் சரி. பாடம் யாப்பிலக்கணம். கேள்வி 2. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது இக்குறளின் ஈற்றுச் சீரின் வாய்பாடு யாது?
அ நாள், இ காசு, ஆ மலர், ஈ பிறப்பு. விடை ஈ பிறப்பு. பாடம் ஒளியின்அழைப்பு. கேள்வி 3. முண்டி மோதும் துணிவே இன்பம் இவ்வடியில் இன்பமாக உருவகிக்கப்படுவது. அ மகிழ்ச்சி, ஆ வியப்பு, இதுணிவு, டி மருட்சி. விடை இதுணிவு. பாடம் தாவோதேஜிங்லாவோட்சு. கேள்வி 4. விடைக்கேற்ற வினாவை தேர்ச்சு. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. அ பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது. ஆ பானை எப்படி நமக்கு பயன்படுகிறது. இ பானை எதனால் நமக்கு பயன்படுகிறது. ஈ பானை எங்கு நமக்கு பயன்படுகிறது. விடை அ பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது. பாடம் யசோதரகாவியம். கேள்வி 5. ஞானம் என்பதன் பொருள் யாது? அ தானம், ஆ தெளிவு, இ சிளம், ஈ அறிவு. விடை இ அறிவு.